சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் மீது விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என காவல்துறை தகவல். மொழியை அழிப்பதே நடுவண் பாஜக அரசின் கொள்கையாக இருக்கிறது என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சாடல். புகழ்பெற்ற பாடகர் கே.ஜே.ஏசுதாஸ் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதி. நடிகை விஜயலட்சுமி விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்ற ஆணைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் சீமான் மேல்முறையீடு. சென்னையில் தங்கம் விலை பவுனுக்கு 320 ரூபாய் குறைந்து ஒரு பவுன் 64,080 ரூபாய்க்கு விற்பனை. நாட்டில் உள்ள அனைவருக்கும் பயனளிக்கும் வகையில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டுவர நடுவண் அரசு பரிசீலனை. சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தவருக்கு 20 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து தேனி நீதிமன்றம் ஆணை. காஞ்சிபுரம் மாவட்டம் ஆரப்பாக்கத்தில் போடப்பட்ட தார்ச்சாலை 2 நாட்களில் பெயர்ந்து வருவதால் பொதுமக்கள் அதிர்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் பாகாலூர் அருகே வீட்டின் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 3 கோடி ரூபாய் செம்மரக் கட்டைகள் பறிமுதல். பல்லடம் நகராட்சியில் 40 நாட்களாக முறையாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என கூறி காலி குடங்களுடன் மறியல்.